ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா முருகருக்கு வந்து கந்த சஷ்டி விரதம்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாள் வீடியோ போட்டிருந்தேன். அது கண்டினியூ வீடியோ தான். இன்றைக்கி வந்து நாலாம் நாள் திங்கக்கிழமை. எங்கள் வீட்டில் எப்படி முருகருக்கு நான் இப்போ பூஜை பண்ணேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து பசங்களுக்கு கொஞ்சம் படிப்புக்கு வேண்டிக்கின்னு நான் வந்து விநாயகர் பெருமானுக்கு விளக்கு போட்டு படைக்குவேன். நான் அது வீடியோவாக தனியாக நான் விட்டதில்லை. இன்றைக்கி வந்து முருகருக்கு போகக்குள்ள அப்படியே அவருக்கும் போகிறதுனால அதையும் வீடியோவில் எடுத்தாச்சு. விநாயகருக்கு வந்து அழகாக வந்து பூ வந்து பன்னீர் ரோசாலாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அரும்பில் வச்சிட்டேன். அது வந்து விநாயகருக்கு வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து ஒரு மந்திரம் எழுதி அந்த மாலையாக கட்டி போடுவேன். இருபத்தொரு டைம் போடலாம். நான் மூணு டைம் நான் வந்து மூணு சீட்டாக எழுதிக்கினேன். அது என்ன எழுதிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் தமிழில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. விநாயகர் பெருமானுக்கு வந்து அழகாக அரும்பிலால் அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜையை முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக வந்து முருகருக்கும் விநாயகருக்கும் சேர்த்து நான் ஒரு டம்ளர் பால் வச்சிட்டேன். இங்கே வந்து சஷ்டி கோலம் போட்டு அதை சுற்றி ஆறு விளக்கு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி தான் வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு படைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து அழகாக பன்னீர் ரோசால் அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். ஆறு விளக்கும் சுற்றி ஏற்றிட்டு வத்திலாம் காமிக்கலாம், சாம்பிராணி புகை காமிச்சிட்டு தீபா நான் ஆர்த்தி காமிச்சிட்டேன். நான் வந்து முருகருக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறதுனால வந்து நான்வெஜ்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டேன். நான் வந்து இந்த ஏழு நாளுக்கு மட்டும்தான் ஒரு ஒரு விரதம் சாப்பிடாம இருந்து விரதத்தை முடிக்குவேன். இது வந்து வெறும் நான் நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம இருப்பேன். நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் எப்படி விரதம் இருக்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம இருக்குவீங்களா, இல்லை ஃபுல் விரதமே சாப்பிடாம இருக்குவீங்களா நான் தெரியல. நான் வந்து பசங்களுக்கு வேண்டியதுக்காக, நான் படிப்புக்காக வேண்டிக்கின்னு நான் வந்து விரதம் இருக்கிறேன். அதனால் வந்து நான்வெஜ்ஜை மட்டும் விட்டுட்டேன். எதுக்காக விரதம் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு மூணு வருஷமாக நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து எடுக்கிறேன் முருகருக்கு. ரெண்டு வருஷமாக வந்து இன்னத்துக்காக எடுத்தேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நாற்பத்தி எட்டாம் நாள் சொல்கிறேன். எனக்கு முருகர் எப்படி நடத்தி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நான் நாற்பத்தி எட்டாம் நாள் பூஜை அன்றைக்கி சொல்கிறேன். பாய், நாளைக்கு பார்க்கலாம் வீடியோவில்.